அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்க்க போகிறோம். நமது பயணம் அர்ஜென்டினாவில் தொடங்கிட்டு zelensky கிட்ட ஒரு சில பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு அப்படியே அதுக்கப்புறம் ஐரோப்பாவுடைய சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள், அப்புறம் ஒரு தீவிரவாதிகளால் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். அதில் இப்படி கூட சொல்லலாம், நம்ம ஒரு மர்ம தீவிரவாதி சுட்டு கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்குறாங்க. பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது அங்கே பாகிஸ்தானுக்குள்ளார. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நம்ம அலச போகிறோம். நம்ம இன்றைய சம்பவம் தாறுமாறு தர்பார் நீங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். வீடியோக்குள் போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள் போகலாம். நேற்றைய பதிவு, முந்தைய பதிவு, Ravikumar somu சேனலில் போட்ட கடைசி 2 பதிவு, அதை தொடக்கமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அர்ஜென்டினானுடைய அதிபர் மிலே அவர்கள் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுத்து விட்டார் என்று பிள்ளைகள் பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம். பாவம், அந்த பிள்ளைகளுக்காக மிலே அவர்கள் எவ்வளோ கடின உழைப்பு, எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கெல்லாம் கஷ்டப்பட்டார். பாவம், ஒரு சின்ன இஷ்யூவில் வந்து டப்புன்னு இப்படி அவருக்கு கெட்ட பேர் வந்துடுச்சுங்க. பிப்ரவரி 14ஆம் தேதி மிலே அவர்கள் ஒரு வீடியோ பதிவு ஒன்று எக்ஸ்ட்ராத்தில் வெளியிடுறாரு. நமது நாணயமான லிப்ரா இருக்கு இல்லையா, நம்ம என்ன பண்ணுறோம், எக்கானமி, பிஸ்னஸ், அது ஸ்மால் பிஸ்னஸ், ஸ்டார்ட் அப், இது எல்லாத்தையும் நம்ம டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி கிரிப்டோலாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறோன்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு இந்த லிப்ராவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு அழைப்பு கொடுக்குறாரு. சரி, உங்களுக்கு அடுத்து ஒரு சார்ட்டை காட்டுற பாருங்க. அவர் அழைப்பு கொடுத்த உடனே மக்கள் வந்து அவரை நம்பி இருக்கிறாங்க, நம்பி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் 6 பில்லியன் வரைக்கும் போயிருக்கு. அப்ராக்சிமேட்டாக 5லிருந்து 5.55 பில்லியன் பக்கம் போயிடுச்சு. அட போன 2 மணி நேரத்துக்குள்ளார அப்படியே வலசி தொடச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம். எங்கே போச்சு, என்ன ஆச்சுன்னே தெரியல. இது மிலே அவர்களுக்கு வந்த பெரிய ஒரு களங்கம். இப்போ அவர் பிள்ளைகள்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, இப்படி வந்து தொல்லை கொடுத்து விட்டாயே அப்படின்னு எதிர்கட்சி தலைவர்களிருந்து அத்தனை பேரும் அவருக்கு எதிரான போர்க்கொடியை தூக்கியிருக்காங்க. அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் நடவடிக்கைலாம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதற்காக, யாரை கேட்டு அவர் ப்ரொமோட் பண்ணாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் மிலே அவர்கள் கடந்த 3 நாட்களாக அமைதியாக இருக்கிறார். அவருக்கு கிடைத்த ஒரே ஒரு ஐடியா, நான் கூட இங்கேருந்து சொல்லலாம், அவர் எடுத்துக்கிறாரா என்னன்னு தெரியல, இங்கே நிறைய ஃபாலோ பண்ணுறாங்க, எல்லாம் அட்மின் செய்த தவறு தான் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டார்னா ஈஸியாக தப்பிச்சுக்கலாம், எல்லாமும் நல்ல பேரும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டாங்கன்னு மக்கள் சும்மா அடுத்தடுத்த பிரச்சனை கிளப்பிடுவாங்க. 100 நல்லது பண்ணுறது பெரிய இல்லை, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் மாட்டுறாங்க பார்த்தியா, எல்லாமே சரிஞ்சு போயிடுது. ஸோ மிலே அவர்கள் என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம இத்தனை நாள் தொல்லை கொடுக்கலை என்று நினைத்தோம், பட் தொல்லை கொடுத்து விட்டார் என்று மக்கள் சொல்கிறாங்க. சரி, இரண்டாவது பதிவு நமக்காகவே கொடுக்கப்பட்ட பதிவு, நமக்கான விளக்கங்களாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம நேற்று பேசியிருந்தோம், என்ன இவர் தான் அங்கே zelensky வந்து சவுதி அரேபியாவும் கூப்பிடல, இங்கே ரஷ்யாவும் கூப்பிடல, எங்கள் அமெரிக்காவும் கூப்பிடல. இருந்தாலும் அவங்க சவுதி அரேபியாவில் எங்கள் தலைவர் விசிட் வராரு, ஒத்துங்க ஒத்துங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் எப்படி பாதுகாப்பு ஏற்பாடெலாம் எப்படி இருக்குது, என்ன இருக்குது, எங்கள் ஆள் சாதாரண ஆளாக ஐரோப்பாவுடைய சுதந்திர போராட்ட தியாகி அவர், நீங்கள் வரும்போது எப்படிலாம் நீங்கள் அவருக்கு வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்லாம் பயங்கர முன்னேற்பாடெலாம் நிறையா அவங்க சவுதி அரேபியாவில் போய் பண்ணுறதுக்காக ஒரு 3-4 சிறப்பு அதிகாரிகள்லாம் அனுப்பியிருந்தாங்கன்னு உங்களுக்கு நேற்றைய முந்தைய பதிவில் தொடக்க உரையாகவே சொல்லியிருந்தேன் நான். பட் அதுக்கு சொல்லிட்டாங்க அவங்களே நேரடியாக என்னையை பார்த்து விளக்கம் கொடுத்த மாதிரி இருந்தது, இல்லை நம்மளை பார்த்து விளக்கம் கொடுத்த மாதிரியே இருந்தது. எங்கள் தலைவர் சவுதி அரேபியா செல்வது என்பது பேச்சை வச்சு பேச்சுவார்த்தைக்காகவும் இல்லை ரஷ்யா கிட்ட உட்காந்து நாட்டை பிரிக்கிறதுக்காகவோ அப்படிலாம் கிடையாது. நாங்கள் தொழில் வளத்தை முன்னேற்றுவதற்காக இது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு தீர்மானம். சவுதி அரேபியாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை இங்கே எக்கனாமிக் அக்ரிமெண்ட்டை இங்கே கொண்டு வரதும், நாங்கள் அவங்களுக்கு ஏற்றுமதியும் அவங்க எங்களுக்கு என்ன ஏற்றுமதியும் கொண்டு வரதான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். நான் அதனால் சவுதி அரேபியா கிட்ட நான் பேச போகிறேன். நான் வந்து ஜேடி வேன்ஸ் அவர்களை பார்ப்பதற்காகவோ இல்லை மற்றவங்களுக்காகவோ தப்பாக நினச்சிக்காதீங்க, அதுக்காக தான் இருக்காங்க. சவுதி அரேபியா நினச்சிப்பாங்க எல்லாம் கரெக்டு தான், சரி சரி என்ன சொல்கிறியோ உன் வாய் உன் கதை அள்ளி விட்டுக்கோ கண்ணா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் சவுதி அரேபியா கிட்ட சவுதி அரேபியாவுடைய பிரின்ஸ் முகமது பின் சல்மான் அவர்கள்கிட்ட இமானுவேல் மேக்ரான் அவர்கள் பேசியிருக்கிறார். யார்? பிரான்ஸுடைய அதிபர் பேசியிருக்கிறார். திடீர்னு பேசிட்டு ரொம்ப நேரம் மனசை விட்டு பேசினாங்களாம் ரெண்டு பேருமே. நம்ம சிரியாவுடைய பகுதியில் எப்படி அமைதியை நிலைநாட்டுறது, சிரிய மக்களுக்கு எப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்துவது, காசா மக்களுக்கு எப்படி குடியுரிமை, அதே மாதிரி தனிநாடுக்கான கோரிக்கை, அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றாமல் எப்படி பாதுகாப்பது, நீங்கள் தலையிட்டால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வகுக்கும், அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பேசிட்டு ஃபைனலாக இங்கே உக்ரைன் ரஷ்யா விவகாரம் கூட நீங்கள் தான் நடுநிலையை வைக்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் பார்த்து பேசி விடுங்க, கொஞ்சம் கரெக்டாக முடிங்க அப்படி இப்படின்னு ஐரோப்பானுடைய முக்கியத்துவம் என்ன எல்லாம் நான் நிறைய மனசை விட்டு பேசினேன் அப்படின்னு எக்ஸலத்தில் போட்டிருந்தாரு. எல்லாம் கரெக்டு தான். பட் பின் சல்மான் அவர்கள் வந்து ஃபோனை வச்சுட்டு சொல்லுவார், இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்கிறாரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை நினச்சிட்டாருன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக போயிருக்கும். இருந்தாலும் இப்போ இதெல்லாம் இவர் எதுக்காக பேசுகிறார், குறிப்பாக பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் எதுக்காக பேசுகிறாருன்னா, இப்போ ஐரோப்பாவை காப்பாற்றக்கூடிய இரண்டாவது ரட்சகர் இவர். முதல் ரட்சகர் யார்? சுதந்திர போராட்ட தியாகி யாருன்னா முதல்ல இப்போ ஜெலன்ஸ்கி, இப்போ அடுத்து இவர் தான். ஏன்னா இவர் தான் ஒரு சிறப்பு அழைப்பு கொடுத்துட்டு கூட்டியிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அந்த கூட்டம் கூட போகிறது. அதற்கான டீயும் பிஸ்கெட்டும் மிச்சர்லாம் ஆர்டர் கொடுத்துட்டாங்க, வந்துட்டுருக்கு. சாப்பிட்டு என்ன பேச போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்றைய வசனம் பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, ஐரோப்பா வந்து தனி ஐரோப்பா யூனியனுக்கான இராணுவத்தை உருவாக்க வேண்டும். நம்ம ரஸ்கா பொஸ்கா தலைவர் வந்து பயங்கரமாக வெறி ஏற்றி விட்டார் ஐரோப்பா தலைவர்களை. அவங்களும் இப்போ மேக்ரன் அவர்களை பார்க்க போகிறாங்க பிரான்ஸில். சரி, இந்த கூட்டம்லாம் கூடியிருக்கிற வேலையிலே இன்னைக்கு அரசல் புரசலான செய்தி என்ன வந்துச்சுன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து எப்பா நம்ம எதுக்குப்பா தேவையில்லாமல் ஒரு 20,000 வீரர்கள் அங்கே ஐரோப்பாவில் நிறுத்தி வச்சுட்டு எதுக்கு அவங்கள சம்பளம் கொடுத்துட்டு அவதான் ஏதாவது யூஸ் இருக்கா, திருப்பி அழைச்சிக்கலாமா அப்படின்னு லைட்டாக அப்படி பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாராம். இந்த நியூஸ் வந்து ஐரோப்பாவுடைய சுதந்திர போராட்ட தியாகி அவர்களுக்கு போய் ரீச் ஆயிடுச்சு ரைட்டாக zelensky அவர்களுக்கு. உடனே அவரு தான் இப்போ பேட்டி வந்து 3 வேளை சாப்பிட்றாரோ இல்லையாங்க, ஒரு நாளைக்கு 4 செய்தி நிறுவனங்களுக்கு 4லிருந்து 7 செய்தி நிறுவனங்களுக்கு பேட்டி கொடுக்குறாரு ஒரு நாளைக்கு. அவர் வேலையே அதுதான். இப்போ செய்தியாளர்கள் ஃபுல்லாக வெளியில் ஆஃபீஸ் வெளியே இருக்கிறாங்க, அடுத்த ஆள் வாங்க பேட்டி ஒரு மணி நேரம், அடுத்த ஆள் வாங்க பேட்டி ஒரு மணி நேரம், இந்த மாதிரி நிறைய வருது. அதில் ஒரு சில இது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தொகுத்து வழங்குறேன் நான். இப்போ நேட்டோ நாடுகள் வெளியேறிட்டாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கும் சொல்லிட்டாரு, நேட்டோ நாடுகள் மட்டும் வெளியேறிட்டாங்கன்னா, நேட்டோ நாடுகள்லாம் நேட்டோனுடைய படைகள், குறிப்பாக அமெரிக்காவோட படைகள் வெளியேறிடுச்சு அப்படின்னா இப்போ இருக்கிற ஐரோப்பா 30% யாருக்கிட்ட போயிடும்? ரஷ்யா கிட்ட போயிடும், பிடிச்சிடுவாங்க, அவ்வளோதான். இன்னும் ஒரே மாதத்தில் பிடிச்சிடுவாங்க. நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அவங்க வந்து இரண்டாம் உலக யுத்தத்துக்கு முன்னாடி எப்படி தனது சோவியத் யூனியனை விரிவாக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த மாதிரியான வெறியில் இருக்கிறார் இப்போ புட்டின். எந்த ஏரியாவை பார்த்தாலும் பிடிச்சிடுறாரு. அதனால் 30% போச்சு, ஐரோப்பா யூனியனே காலி அப்படின்ட்டாரு. நம்பிடுங்க பாஸ், நம்பிடுங்க, இல்லைன்னா அவ்வளோதான். இப்போ ஐரோப்பா ஓடி வந்து குச்சி வச்சு கோடு ஒன்று போட்டுருவார், ஸ்கேல் எடுத்து, அங்கே பாருப்பா இந்த ஏரியா வரைக்கும் எங்களுது, யாரும் நீங்கள் வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு கோடை ஒன்று போட்டுருவார். சரி, இரண்டாவது செய்தி தான் கொஞ்சம் ரொம்ப நீங்கள் நம்பினாதான் சாப்பாடுன்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. அதனால உங்ககிட்ட சொல்லியே முடிச்சிடறேன் நான், வேறு வழி இல்லை எனக்கு. எவ்வளோ வீரர்கள் நீங்கள் இழந்திருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த வாரம் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க? என்ன அமைதி பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவும் புடின் அவர்களும் தனிப்பட்ட முறையில் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதி ஏற்படுத்தினா நான் ஒத்துக்கவே மாட்டேன். நான் அங்கே எனக்கு சென்டரில் சேரை போட்டு சைடில் 2 பேரும் அவங்க உக்காந்து என்கிட்ட என்னப்பா சொல்கிற நீ அப்படின்னு கேட்டு நான் ஏதாவது தலையாட்டினேன்னா அதுக்கப்புறம் நான் ஐரோப்பா நாடுகளுக்கு கேட்டு அவங்க ஒரு பதிலை சொல்லி அதற்கு நான் மறுபடியும் சைன் பண்ணுறேன் பார்த்தா, இது ஒரு வருஷம் பிடிச்சாலும் பரவாயில்ல, அப்படி நடந்தால் மட்டும்தான் நான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு உடன்படுவேன், இல்லைன்னா கண்டிப்பாக உடன்பட மாட்டேன்னு சொன்ன உடனே எவ்வளோ வீரர்கள் அப்போ இழந்திருக்கிறாங்க அப்படின்னா 46,000 பேர். எவ்வளோ உக்ரைன் தரப்பில் இழந்த வீரர்கள் எவ்வளோ? 46,000 பேர். ரஷ்யா தரப்பில் எவ்வளோ? 3,20,001. ஏன்னா அது ஒன்றோட கரெக்டாக சொன்னால் அதுதான் கரெக்டும் கூட. ஏதோ முனிஷ் மாநாட்டில் வந்து 2.5 லட்சம்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த பக்கம் பாருங்க, அடி கொடுத்த கைப்பிள்ளைக்கே எப்படின்னா அடி வாங்கணும் சும்மா இருப்பானான்ற மாதிரி பாரு, அவ்வளோ பேர் இழந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் இல்லை. அந்த 46,000 இன்னும் கொஞ்சம் ரொம்ப டெப்த்தாக கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் எங்கள் நாட்டு வீரர்கள் கிடையாது, எல்லாம் வெளிநாட்டு வீரர்கள் எல்லாமே.
நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபண்டு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாங்க, மெஷினரியாக உள்ளே வந்தாங்களே அவங்க தான் சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மேபி உக்ரைன் மக்கள் ஒருத்தர் கூட இழந்திருப்பாங்களான்ற சந்தேகம் எனக்குள் எழுந்திருக்கிறது அவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா. சரி, நம்பிடலாம் நம்ம. கெலாக் அவர்கள், அவர் தான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரொம்ப முயற்சி செய்கிறாரு ஐரோப்பாவில். அவர் இப்போ பிப்ரவரி 20ஆம் தேதி போகிறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, பிப்ரவரி 20ஆம் தேதி வந்தோடனே நேராக நான் அவர் வந்து முன்களத்துக்கு கூட்டிகிட்டு போகலான் இருக்கேன், ஃப்ரண்ட் லைனில் போயிட்டு எங்களுடைய சூழ்நிலையை நான் விளக்கலான் இருக்கேன்னாரு சொன்னார். நான் நினச்சிக்கிட்டேன், சரி அவரையும் வர வைக்கிறாரு, மனசு போயிட்டு வாங்க முன்களத்துக்கு போகலான்னு எனக்கு ஏன்ப்பா இந்த சொல்ல, என்னையா குண்டடிப்பட்டு சாவ சொல்கிறேன்னு சொல்லி திரும்பி ஓட வைக்க போகிறாரா இல்லை என்னன்னு தெரியல, பார்க்கலாம், நான் நேராக முன்களத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் ஐரோப்பான்ற பாருங்க, இப்போ உக்ரைன் கொஞ்சம் தெம்பாயிடுச்சு. கொஞ்சம் நேற்று காலையிலேருந்து ரொம்ப பிரிக்ஸாக இருக்காங்க zelensky தரப்பில். ஏன்னா கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் யூகேனுடைய பிரதமர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் பிரிட்டிஷ் ட்ரூப்பை வந்து உக்ரைனுக்கு அனுப்பலான் இருக்கோம், கூடிய விரைவில் அதுக்கான ஆயத்த பணிகள் எடுக்கலான் இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைலாக்கெல்லாம் கேட்டு நம்ம நம்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, சும்மா சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னா இதே யூகே தான் ஒரு 2 மாதத்துக்கு முன்பு அரசாங்கத்தின் சார்பாகவும் இன்னொரு ஆர்டிக்கலுமே கொடுத்தாங்க. இராணுவ வீரர்கள் நிறைய பேர் வெளியேறிட்டு இருக்காங்க, யாருமே வாலண்டியராக வரமாட்டேன்றாங்க உள்ள. நாட்டுப்பற்று என்பது சரியா இல்லை. இப்போ யூகேவுடைய இராணுவத்தில் எதிர்பார்க்கப்பட்ட வீரர்களை விட 13லிருந்து 14% குறைவாக இருக்குது. அது இன்னும் கம்பேரேட்டிவாக போகணும் அப்படின்னா இன்னும் ஒரு 20 வருஷத்தில் என்ன ஆகும்னே தெரியல. இராணுவத்துக்கு சம்பளம் கொடுத்தாலும் ஆளுங்க வரங்க தயாராக இல்லைன்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்கிறாங்க, அவங்களே பாராளுமன்றத்தில் ஆமான்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து வீரர்கள் இப்போ எங்கே அனுப்புகிறாங்க? இப்போ உக்ரைனுடைய எல்லை பகுதிக்கு அனுப்பி உக்ரைனை காப்பாற்ற போகிறாங்க. இதை நம்ம நம்பணும். இந்த செய்தி எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, zelensky அவர்கள் 46,000 பேர் இறந்து போனாங்கன்ற செய்தி மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் இப்போ உக்ரைனுடைய யூகேனுடைய வீரர்கள் எந்த அளவுக்கு உக்ரைனுக்கு அனுப்ப போறாங்கன்ற செய்தியை நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கலாம். சும்மா போதும், ஆளாளுக்கு அந்த மைக்கை கிடைச்சிட்டா போதும், ஏதாவது ஒரு கதையை ஏதாவது ஒரு டைலாக்கு நாங்கள் தான் உக்ரைனை காப்பாற்றின மாதிரி இவர் ஒரு பக்கமும், பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் பத்திரிகைகளை ஏதோ ரகசியமாக அவங்க 2 பேர் அப்படி பேசியிருக்கும் போது போய் ஒட்டு கேட்டு காதை கொடுத்து கேட்ட மாதிரியும், இல்லை இல்லை எங்கள் பிரான்ஸினுடைய படைகளும் எங்கள் யூகேவுடைய படைகளும் அனுப்ப தயாராக இருக்கிறாங்க, ஆளெல்லாம் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த பக்கம் அப்படின்னு அந்த ஒரு கதையை ஒரு பக்கம் போட்டு விடுறது. ஏதாவது ஒரு ஒரு விஷயத்த இந்த மாதிரி தருணத்தில் நாங்களும் இருக்கிறோம்பா, நாங்களும் ஒரு பெரிய ஆளுங்க தான் காட்டிக்கிறதுக்காக அந்த கதையை விடுறாங்களா, இல்லை நிஜமாவே அந்த ஒரு நிகழ்வுகளா அப்படின்னா நான் நிஜமாலாம் ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அந்தந்த நாடுகள் இப்போ அவங்கவுங்க சூழ்நிலையில பாதுகாக்கிறதே இப்போ பெரிய விஷயங்களா இருக்கும். அந்த அளவுக்கு பொது சிந்தனையோட ஏதோ உக்ரைனுக்காக இவங்க போய் நிறுத்துறாங்களா அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்க முடியாத ஒரு செயலாக இருக்கிறது. சரி, அதையும் தாண்டி யூகேனுடைய வீரர்கள் போய் நிறுத்திட்டாங்கன்னா நீங்கள் இந்த பக்கம் காதை அறுத்துக்கிறீங்க, சரியா? நீங்கள் இந்த பக்கம் காதை அறுத்துக்கிறீங்க, அதை சவாலாக ஏற்றுக்கோங்க. சரி, இப்போ அடுத்த செய்தியை போயிடலாம். நம்ம ரீஇன் மெட்டல் நிறுவனம் இருக்குல்ல, அவங்க ரீஇன் மெட்டலோட CEO, அதாவது வெடிமருந்துகளை தயாரிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் 2024 உக்ரைனில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது உறுதியாயிடுச்சு. அம்யூனேஷன் பிளான்ட்டை வந்து நாங்கள் கொண்டு வர போகிறோன்றாங்க. 2026 ஒரு தலைவர் இருக்கிறாரா என்னன்னு தெரியல. வர அக்டோபரில் எலெக்ஷன் நடத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்க்கட்சிகள் போர்க்கொடியை தூக்கிட்டாங்க. கண்டிப்பாக நடந்தே தீரும். என்னதான் zelensky இல்லை அப்படின்னாலும் நாங்கள் வந்து போருன்ற பாருங்க, எலெக்ஷன் நடத்தியே தீரும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறதா. இன்னும் நீங்கள் வேற என்ன கூட சொல்லுங்கள். 2028 உக்ரைனுக்கு நிறைய நாங்கள் திரும்புகிற பக்கம்லாம் கம்பெனி நிறுவ போகிறோன்னு கூட சொல்லுங்கள். நிலைமை என்பது இன்னும் 3 மாதத்தில் மாறப்போகுது. ஏப்ரல் 20ஆம் தேதிக்குள்ளார இந்த போருடைய போர் யுத்தமானது முடிவுக்கு கொண்டு வர போகிறோன்ற நம்பிக்கையில் இருப்பதாக ட்ரம்ப் தரப்பில் இன்றைக்கி செய்தியாளர்கள் மத்தியில் சொல்லியிருக்கிறார். அது இல்லாமல் செய்தியாளர் மத்தியில் என்ன சொன்னார்னா, ஏற்கனவே ரஷ்யாவுக்கு நீண்ட நெடிய அனுபவம் இருக்கிறது, ஹிட்லரை வீழ்த்தினவங்க, நெப்போலியனை வீழ்த்தினவங்க, அதனால் அவங்க மீது எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கிறது, ரஷ்யாவால் வீழ்த்தலாம் முடியாது, பேச்சுவார்த்தையின் மூலமாக செல்வது சால சிறந்தது. zelenskyயை அழைத்திருக்கிறீர்களா? மேபி மேபின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு புடின் அவர்கள் விருப்பப்பட்டால் அழைக்க வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதிலையும் ஓரம் கட்டிட்டாங்கன்றது தெரியுது. ஆனால் மனுஷன் என்னதான் இப்படி பேசினாலுமே எல்லா பாலுமே சிக்ஸ் அடிக்கிறாரு. எப்படி? அதாவது வியாபாரத்தில். நேற்று அரசியல் புரசலாக செய்தி வந்ததுங்க. ஏதோ ஐரோப்பா நாடுகள்லாம் இணைந்து பெரிய அளவுக்கான ஒரு ஆயுதம் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தில் இருக்காங்க. உடனே தலைவர் இன்னைக்கு சொல்லிட்டாரு, ஐரோப்பா ஆயுதங்களை எங்களை தவிர வேறு யாருக்கிட்டாவது வாங்கினீங்கன்னா அவ்வளோதான்ட்டாரு. எல்லா ஆயுதங்களும் கொடுங்க, உக்ரைனுக்கு கொடுங்க, பிரச்சனையே இல்லை. ஆனால் எங்ககிட்ட தான் நீங்கள் வாங்கி கொடுக்கணும். சீக்கிரம் ஆர்டர் கொடுக்குற வழியை பாருங்க. வேற எங்கேயாவது என்ன தட்டு தடு மாதிரி வேற எங்கேயாவது போனீங்கன்னா முடிச்சிடுவோம் கதைன்ற மாதிரி அங்கேயும் ஒரு கோலை போட்டாரு. இப்ப என்னை தவிர மாறினீங்கன்னா முடிச்சிருவன்ட்டாரு. அவங்களும் எவ்வளோதாங்க பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஐரோப்பாவுடைய ஏற்றுமதி இறக்குமதி. ஏற்றுமதியில் அமெரிக்கா தாங்க ஃபஸ்ட்டுக்கிறாங்க, செகண்டு யூகே, அடுத்தது China, Switzerland, Turkey, Japan, South Korea, Norway, India, Brazil. India வந்து 9வது பிளேஸில் இருக்குது. இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறது. ஸோ இறக்குமதி யார் யார்கிட்ட பண்ணுறாங்கன்னா, சீனாவை எதிரி மாதிரி பாவித்தாலும் அவங்களுக்கு சீனா தான் உற்ற தோழனாக இருந்து அதிகமாக இறக்குமதி பண்ணுறாங்க. அடுத்தது அமெரிக்கா, யூகே, சுவிட்சர்லாந்து, நார்வே, துர்க்கி. இந்தியா பாருங்கள் 7வது இடத்துல இறக்குமதியில் இருக்குது. ஜப்பான் 8, சவுத் கொரியா, பிரேசில். இதில் எல்லாமே டாப் லிஸ்ட்டில் தானே வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு நீங்களும் அவங்களும் அன்னோன்யமாக தான் இருக்கீங்க. கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சூதானமாக அமைதியாக போங்க. இப்படி பரபரப்பை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தெல்லாம் ஏற்படுத்துறீங்க. சரி, இன்னொரு மிக முக்கியமான விஷயம், ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி, அதாவது ஐரோப்பாவோட செய்தியை முடிக்கணும் அப்படின்னா, ட்ரம்ப் மிக முக்கியமானவர், அவருடைய ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மார்க்கோ ரூபியோ அவர்கள் அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி. அங்கே புடின் அவர்களோட ரைட் ஹேண்ட் சொல்லப்படுகிற ஒரு சீனியர் மெம்பர் இப்போ நாளையோ நாளை மறுநாளோ சவுதியில் போயிட்டு முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் என்னெல்லாம் அக்ரிமெண்ட் போடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு தலைவர்களும் அழைத்து நம்ம சைன் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க பின்லாந்துடைய பிரசிடென்ட் அவர்கள். பின்லாந்துடைய பிரசிடென்ட் வந்து என்னுடைய அட்வைஸாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மியூனிச் மாநாட்டில் சொல்லியிருக்கிறார். இதே மாதிரி தான் நாங்கள் பிடிவாதமாக இருந்து வேர்ல்டு வார் 2ல எங்களுடைய நிலப்பகுதியில் நிறைய இழந்துட்டோம். சான்ஸு கிடைச்சி நாங்கள் இது மாதிரி வந்து அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்படாதனால நாங்கள் இழந்துட்டோம், இப்போயுமே இழந்துட்டோம், திருப்பி மீட்க முடியல. அந்த ஒரு சூழ்நிலைக்கு உக்ரைன் வந்துடக்கூடாது என்பதற்காக அட்வைஸாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பின்லாந்தினுடைய பிரசிடென்ட்டு. முதல் கருத்து என்னன்னா, முதல்ல நீங்கள் நெகோசியேஷனுக்கு உட்காருங்க. நெகோசியேஷனில் ரஷ்யா கிட்ட, சாரி அமெரிக்கா கிட்ட ப்ரெஷரை கொடுங்க. ரஷ்யா மீது அந்த சொத்துக்களை முடக்கிறது, பொருளாதார தடைகள், இழப்பீடுகளை வாங்குறது, அதில் நீங்கள் ப்ரெஷர் கொடுங்க, அதில் ஸ்ட்ராங்காக இருங்க. ரெண்டாவது என்னென்னா அமைதி ஒப்பந்தத்துக்கு ஈடுபடுங்க. இப்போ நீங்கள் வந்து ஈடுபட்டுட்டீங்கன்னா கிடைக்கிறது கிடைக்கும், உங்களுக்கு கேட்கறது கிடைக்கும். ஏன்னா அந்த பார்டர் பகுதியாக இருக்கட்டும், இல்லை இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் வந்து உங்கள் எல்லை பகுதியை பாதுகாக்கிற மாதிரி பாருங்கள். அந்த பீரியடில் வந்து பிரிஸ்னர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களை நிறைய ரஷ்யா எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கின்றாங்க, அவங்கள திருப்பி வாங்குங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் நாடோ இல்லை மற்ற நாடுகளோ இடையில நிறுத்தும் பட்சத்தில் அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க. தேர்ட் ஸ்டேஜ் என்னென்னா உக்ரைனுடைய இண்டிபெண்ட், அதாவது உக்ரைனுடைய இண்டிபெண்ட்னா அவங்க சுதந்திரத்துக்கு உட்பட்டு அந்த எல்லைகளை பாதுகாக்க வேண்டும். அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுங்க. இல்லை வழக்கம் போல் நான் அப்படியே நம்ம அப்படியே வெறாப்பாவே விரைச்சிட்டு இருந்தோம்னா தள்ளி விட்டு போயிடுவாங்க, இருக்கிற நிலப்பகுதிகளும் போயிடும். ஏன்னா அப்புறம் ரஷ்யா கால்வாசி எடுத்துக்கிட்டு மீதி அமெரிக்கா எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் போயிடுவீங்கன்னு மறைமுகமாக பின்லாந்து வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து யாருக்கும் உணரணுமோ இல்லையோ அது zelensky உணர்ந்திருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜேடி வான்ஸ் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை இன்னுமே ஜெர்மனியில் பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறது, பெரிய எதிர்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் சொன்ன 4 வார்த்தை என்னன்னா, ஜெர்மனிக்கு எதிராக நீங்கள் கிரீன் லாவை வந்து கொண்டு வந்தீங்க. கிரீன் லான்னா கிரெட்டா தன்பர்கோட போராட்டத்தை மையப்படுத்தி நிறைய கிரீன் இனிஷியேட்டிவ் கொண்டு வர்றதுக்காக முயற்சி பண்ணீங்க. ஆனால் அதனால் நிறைய கம்பெனிகள் வந்து வெளியேறிட்டாங்க, உங்கள் எக்கனாமியை நீங்கள் இழந்துட்டீங்க. அதனால தான் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நாங்கள் கிரெட்டா தென்பர்க் மாதிரி வந்தாங்கன்னா 10 வருஷம்னா கூட தாங்குவோம், நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த வார்த்தைக்கான அர்த்தம். ஸ்பெயினை பார்த்து என்ன சொன்னார்னா, பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் தான் கொஞ்சம் அதிகமாக ஹமாஸுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால ஹமாஸுக்கான ஃபண்டிங்கை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க, அது அஃபண்டபுள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. பிரிட்டனுக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, அஃபண்டபிள் அதாவது மோர் ஜிஹாதிஸ்னுடைய இம்மிகிரேஷன் வந்து நிறைய இருக்காங்க, அது நீங்கள் உங்கள் தலையெழுத்தை தீர்மானிச்சுக்கிட்டீங்க.
பிரான்ஸை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, சரண்டர், ஆல்மோஸ்ட் நீங்கள் சரண்டர் ஆயிட்டீங்க, உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைன்ட்டாங்க. ஒரு ஆறே ஆறு கேள்வியை கேட்டு முடிச்சிருக்காங்க அமெரிக்கா. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, குறுகிய கால மற்றும் நீண்ட காலமாக உக்ரைனுக்கு வந்து அமெரிக்கா என்ன மாதிரியான பாதுகாப்புகளை வழங்க வேண்டும் நீங்கள் நினைக்கிறீங்க? First question. ஏன்னா தொடர்ந்து நீங்கள் அமைதி பேச்சுவார்த்தை உடன்பட மாட்டேன்றீங்க, ஐரோப்பா ஆயுதங்களை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதனால நாங்கள் என்ன கேரண்டி கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இரண்டாவது கேள்வி வந்து, எந்த ஐரோப்பிய நாடுகள் வந்து அமைதியான தீர்மானத்தின் ஒரு பகுதியாக, அதாவது உக்ரைனுக்கு தங்கள் படைகளை அனுப்ப தயாராக உள்ளன, எந்த எண்ணிக்கையில்? மூன்றாவது நாடுகள் உக்ரைனுக்கான துருப்புகளை அனுப்ப ஒப்புக்கொள்ளலாம், எப்படி, எங்கு, எவ்வளோ காலம் அவர்களை நிலைநிறுத்த வேண்டும்? நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அந்த வீரர்கள் எங்கே நிறுத்துறது, எத்தனை காலத்துக்கு நிறுத்தலாம், அது யார் செலவு பண்ணுவாங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுங்கன்னு கேட்குறாங்க. உக்ரைனில் நிலைநிறுத்தப்பட்ட படைகள் மீது சப்போஸ் தாக்கல் நடத்திட்டாங்கன்னா அமெரிக்காவும் நட்பு நாடுகளும் வந்து எதற்கு நம்ம தயாராக இருக்க வேண்டும், தயாராக இருக்கணும், அதற்கான ப்ரிப்பரேஷன் என்ன, ரஷ்யாவின் எதிரான பொருளாதார தடைகளை எவ்வாறு தீவிரப்படுத்தலாம் என்று ஏற்கனவே உள்ள கட்டுப்பாடுகள் மீதான கட்டுப்பாடுகளை எப்படி நம்ம இன்னும் ஸ்ட்ராங் பண்ணலான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பதில் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இது கரெக்டான கேள்வி தானே. என்னெல்லாம் பண்ணணும், முதல்ல உங்களோட ஃபியூச்சர் பிளான் என்ன, யார் நிறுத்தலாம், யார் அனுப்பலாம். ஏன்னா நிறைய நாடுகள் நம்ம தான் ஏற்கனவே சொல்லிட்டு இல்லை, யூகேலாம் டைலாக் விடுறாங்கல்ல, இப்போ அமெரிக்கா கேட்குறாங்க லிஸ்ட்டு கொடுன்றாங்க. உங்கள் நேம் லிஸ்ட், எத்தனை வீரர்கள் நீங்கள் உங்கள் நாடு சார்பாக அங்கே எல்லை பகுதியில் நிறுத்தி பாதுகாக்கன்னு நேம் லிஸ்ட்டு கொடுங்க, அப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. நீ பதில் சொல்ல வேண்டியது ஐரோப்பா தான். டோஷ் இருக்கு இல்லையா, டோஷ் குறிப்பாக அடுத்தடுத்த அதிரடிகளை வெளியிட்டுட்டே இருக்காங்க இல்லையா எலான் மஸ்க் அவர்கள். இப்போ அடுத்த ஒரு அதிரடி கிளப்பிட்டாங்க. நாங்கள் தங்கத்தினுடைய ரிசர்வ் வந்து நிஜமாவே எவ்வளோ இருக்குது, இல்லை ஃபேக்காக வச்சுருக்காங்களான்னு ஆடிட் பண்ண போகிறோன்ட்டு ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்காங்க. லாஸ்ட்டாக ஆடிட் பண்ணது 1974 அமெரிக்காவுடைய தங்க இருப்பை. அதுக்கப்புறம் இவங்க ஆடிட்டே பண்ணல. போய் சீக்கிரம் பாருங்கள், ஒருவேளை இந்த மணி ஐஸில் வர மாதிரி, மணி ஐஸில் இரண்டாம் பாகத்தில் வர மாதிரி ஒரு நாட்டோட கருவூலத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தையே யாராவது உருக்கி மணி மணியாக உருட்டி போயிட்டு கடைசியில் வெறும் தங்கத்தை பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்களான்னு போய் முதல்ல செக் பண்ணுங்க ஐயா, அதை முதல்ல பாருங்க. அதுதான் பெரிய ஒரு டீட்டெயிலாக இருக்கிறது. ஸோ காலையிலேருந்து பயங்கர ஒரு டாபிக் எப்படின்னா, அமெரிக்காவுடைய தங்க ரிசர்வையும் கை வச்சிருக்காங்க, ஆடிட் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்கன்றதை சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ ஒரு தீவிரவாதியை மர்ம தீவிரவாதியால் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். என்ன சம்பவம் அப்படின்னா, பாகிஸ்தானில் மௌலானா கசீஃப் அலி அப்படின்னு, மௌலானா கசீஃப் அலி தான் senior leader of Lashkar-e Taiba.
அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் விங் பாகிஸ்தானுடைய PMML முக்கிய பொறுப்பு தலைவராகவும் இருந்தக்கூடிய நபர் திடீர்னு இன்னைக்கு யாரோ ஒரு அன்னோன் நபர் என்ன பண்ணியிருக்காங்க, கைபர் பக்துல்லா பகுதியில் அவர் வீட்டிலேருந்து வெளியே உக்காந்து அப்படியே இப்படி கொட்டாயை விட்டுக்கிட்டு டீயை குடிச்சிட்டு இப்படி திருப்பி பார்த்துருக்கிறாரு. கரெக்டாக ஒரு நெத்தி போட்டுல டமார்னு யாரோ ஒரு மர்ம நபர், அது ரொம்ப முக்கியம். இந்த மர்ம நபர் என்ன பண்ணிட்டுக்கிறாரு, அந்த இந்தியாவால் தேடப்படக்கூடிய லக்ஷரி தொய்பானுடைய தலைவனாக கருதப்பட்ட மௌலானா காஷிஃப் அலி என்ற தீவிரவாதியை யாரோ ஒரு மர்ம தீவிரவாதி சுற்று கொன்று விட்டார். இது பாகிஸ்தான் பரவல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ நாங்கள் வழக்கமாக எந்த தீவிரவாதிகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கல அது இதுன்னு சொல்லப்பட்டிருக்கிற இந்த தருணத்தில் லக்ஷரி தொய்பானுடைய மிக முக்கியமான நபர் என்று சுற்று கொல்லப்பட்டிருப்பது பாகிஸ்தானில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் அந்த மர்ம நபர்? சமீப காலமாக, சமீப ஓராண்டு காலமாக இந்த மாதிரி மர்ம நபர்களால் சுட்டு கொல்லப்பட்ட தீவிரவாதிகளின் எண்ணிக்கை வந்து 12 நபர்கள் இது வரைக்கும். அந்த 12 நபர்கள் யார் என்று தெரியவில்லை. ஆனால் பாகிஸ்தான் முழுமையாக இந்தியா தான் மறைமுகமாக செய்கிறது, இந்தியா தான் அஜித் தோவல் அவர்கள் தான் மறைமுகமாக இதெல்லாம் பண்ணுறாங்கன்றதை ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இந்தியா தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. உங்கள் மர்ம நபர்களை நீங்கள் தாங்க பாதுகாக்கணும், உங்கள் நாட்டுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் எப்படிங்க எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல் நீ எங்கள் நாட்டு மீது பழி போடுறீங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. யார் அந்த மர்ம நபர் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாள்ல போஸ்டர் அடித்து ஒட்டிட்டு போகிறீங்க பாகிஸ்தானுக்குள்ளார, யார் அந்த மர்ம நபர், யார் அந்த சார் அப்படின்ற மாதிரி அங்கேயும் ஒட்டிடாதீங்க. அடுத்து என்னென்னா இன்னொரு பெரிய ஒரு சத்திய சோதனைன்றாங்க. இந்த எக்ஸ் ISISனுடைய டெரரிஸ்ட் அல் கொய்தானுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர் இவர். அப்போ பழைய ஃபோட்டோ. இப்போ இவர் யார் அப்படின்னா STSனுடைய ஃபாரின் மினிஸ்டர். அதுதான் முன்பு வேறு இப்போ வேறு. அப்போ அது கூட தலைவராக இருந்தார். ஏன்னா அமெரிக்கா ஃபண்டிங் கொடுத்தாங்க, அது வேறு விஷயம். இவர் வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமில் அழைப்பு கொடுத்துருந்தாங்க, மியூனிஷ் இதில் கூட அழைப்பு கொடுத்துருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், ஈரானு அழைப்பு விடல, ஈரான்லேருந்து யாருமே அவங்க கூப்பிடல. ஆனால் முன்னாள் தீவிரவாதியான நபரை வந்து இந்நாள் நல்லவராக நீங்கள் அழைத்திருக்கீங்களே, நியாயமா அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் கருத்து வந்து மோதல் ஏற்பட்டிருக்கிறது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட அல் கொய்தானுடைய மிக முக்கிய ஹுராஸ் ஹல்தீனை வந்து நாங்கள் யார் சென்காமும் STSும் இணைந்து சுற்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லாம் கரெக்டு தான், அதுலேருந்து பிரிந்த நபரே அந்த தலைவர் சுட்டு கொண்டிருக்கிறாரே அப்படின்னு இன்னொரு விதமாக பேசுகிறாங்க. யார்? நான் சிரியாவை சொல்கிறேன், நான் சிரியாவில் இருக்கக்கூடிய STS. Final இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் குறிப்பாக மியாமியில் ஒரு ஜூஸ் நபர் என்ன பண்ணியிருக்கிறார், திடீர்னு கன் எடுத்து ஷூட் பண்ணிட்டார் ரெண்டு பேர்த்த. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அவனை பிடிக்கிறாங்க. அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் வந்து பாலஸ்தீன்காரங்கன்னு நினச்சி சுட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? நேற்று இதே ஸ்கை நியூஸ் என்ன சொன்னாங்க, ஜிகாதிஸ்ங்குள்ள இஸ்லாமிக் டெரரிசம்ன்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினாங்க ஸ்கை நியூஸில். ஏன்னா அவங்க குத்தும் போது அல்லாஹு அக்பர்னு சொல்லி குத்துனாங்க, அதனால் இஸ்லாமிக் டெரரிஸ்னாங்க. அப்போ இவர் வந்து ஜியூஸ் என்ன பண்ண பாலஸ்தீனமாக இருக்கிறாருன்றதுக்காக நான் வந்து துப்பாக்கி எடுத்து சுட்டேன் அப்படின்னு மியாமியில் சொல்லியிருக்கிறார். அப்போ இது என்ன ஜியூஸ் டெரரிசமா அப்படின்ற ஒரு கேள்வியோடு இந்த பதிவை முடிக்குன்னு நினைக்கிறேன். முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த பதிவோட தொடக்கம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள்கிட்ட கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்று தான். நீங்கள் ஏன் அமைதி ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு ஆயுதங்கள் நிறைய கொடுத்துருக்கீங்க, டன் கணக்கான ஆயுதங்கள். இதுவரை இஸ்ரேல் வரலாற்றிலே அவ்வளோ ஆயுதங்கள் குவிக்கப்படவில்லையே, ஏன்? அமைதியை வந்து சில நேரங்களில் ஸ்ட்ரென்தன் பண்ணாதான் அமைதி ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா வலிமையான ஆயுதங்களால் மட்டுமே அமைதி ஏற்படுத்த முடியும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இரண்டாவது வார்த்தை என்னன்னா, நெதன்யாகு அவர்கள் வந்து காசா பீப்புளை ஒரு கம்பர்ட் ஜோனுக்கு நான் வெளியே கொண்டு வர நினைக்கிறேன். நான் we are trying to help the people, Gaza மக்களுக்கு நான் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், ஒரு கம்பர்ட் ஜோனுக்கு அவங்கள வெளியேற்றணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து அவங்கள தாக்கணும்னு நினைக்கல, உதவி செய்யணும்னு தான் நினைக்கிறேன்ற பதிவோடு நான் முடிக்கிறேன். அடுத்த பதிவு Ravikumar somu சேனலில். ஏன்னா ஹெஸ்புல்லா தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க, இவங்க அவங்க நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. மீண்டும் ஒரு லெபனான் இஸ்ரேல் பதற்றம் அதிகரித்திருக்கிறது, பெரிய சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. நிறைய விஷயங்களை தொகுத்து வழங்க போகிறேன் அடுத்த பதிவில். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.